வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்த தூய்மை பணியாளர் பரபரப்பான வீடியோ. சென்னை ராயபுரம் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் தினமும் 1000த்திற்கும் மேற்பட்ட உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் திருவொற்றியூர் கல்லடிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த அப்துல் காதர் என்பவர் காய்ச்சல் காரணமாக சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இவருக்கு ரத்தம் எடுக்கப்பட்டு சோதனை செய்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் மாலை 4 மணி முதல் மூச்சு திணறல் ஏற்பட்டதால் மருத்துவரிடம் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். அவசர சிகிச்சை அளிக்க தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் இரவு 9:30 மணி அளவில் உடல்நிலை மோசமானது. பிறகு தூய்மை பணியாளர் வந்து கையில் போடப்பட்டுள்ள குளுக்கோஸை அகற்றி உள்ளார். இதனைத் தொடர்ந்து அவசர பிரிவில் பெட் இல்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் அவரது உடல்நிலை மோசமானதால் உறவினர்கள் மருத்துவரிடம் தொடர்ந்து தெரிவித்ததால் அவரை 4வது மாடி, 3வது மாடி, 2வது மாடி என அலைக்கழித்து கடைசியாக 1வது மாடியில் உள்ள ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவரை அழைத்து வந்த தூய்மை பணியாளருக்கு குடும்பத்தார் 20 ரூபாய் பணம் கொடுத்துள்ளனர். ஆனால் பணம் பத்தாது, 50 ரூபாய் லஞ்சமாக தந்தாலே என்று அடம் பிடித்து தூய்மை பணியாளர் பெண் லஞ்சம் 50 ரூபாய் வாங்கி சென்றார். மேலும் உயிர்காக்கக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள் செய்ய வேண்டிய வேலையை தூய்மை பணியாளர்கள் செய்வதாகவும் உடனடியாக சிகிச்சை அளிக்கவில்லை என்றும் சிகிச்சை தாமதமாகவும் உறவினர்கள் குற்றச்சாட்டு. உடனடியாக இது தொடர்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் தூய்மை பணியாளர் குளுக்கோஸ் கழட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. மேலும் சில இடங்களில் தூய்மை பணியாளர்கள் கையில் உள்ள குளுக்கோஸை கழட்டும் வீடியோ செய்தியாக வந்து ஆங்காங்கே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னையில் உள்ள முக்கிய மருத்துவமனையாக இருக்கும் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் இந்த நிலைமை உள்ளதால் நோயாளிகள், உறவினர்கள் அச்சத்தில் உள்ளனர்.
சார் வணக்கம் சார். இதே மாதிரி வந்து அப்துல் காதர்னு வந்து என் கடையில் வேலை செய்கிறார் சார். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நேற்று எடுத்து வந்து சேர்த்தோம். நேற்று வந்து சேர்க்கும் போது இங்கத்துக்கு அங்கத்துக்கு வந்து இங்கே இந்த வார்டு அந்த வார்டு அந்த வார்டுன்னு சொல்லிட்டு லோ லோன்னு அலைய வைக்கிறார் சார். அவங்க நர்ஸு சார், நர்ஸுங்க, அது டாக்டருங்க அவங்க தான். அதே மாதிரி வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இங்கே ஐசியில் இட்டுன்னு போனா அங்கே இட்டுன்னு போனா இங்கே இட்டுன்னு போனான்னு சொல்லினுங்கிறாங்க. ஆனால் எதுவுமே வந்து தீவிர சிகிச்சை எடுக்கல.
எடுக்க முடியாம வந்து அவங்கள வந்து ஒரு தூய்மை பையன் வந்து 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 அவங்க வந்து இந்த இதை கட்டுறாங்க. அவங்க என்ன சார் தெரியும்? பெருக்குறவங்க வந்து கட்டுறாங்க சார். அந்த பெருக்குறவங்க வந்து கட்டும் போது வந்து என்ன ஆகும்? அவருக்கு ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா என்ன ஆகும்?
ரத்தம் வந்துடும்.
ரத்தம் வந்துடும். ரத்தம் வந்துடுச்சு சார், ரத்தம் வந்துடுச்சு. அதுவும் எடுத்து வச்சுக்கிறோம் நாங்க, அதுவும் எடுத்து வச்சுக்கிறோம். இது மாதிரி இருக்குது சார். அது வந்து நிர்வாகம் வந்து சரியில்லை சார்.
எந்த ஆஸ்பத்திரி?
எந்த ஸ்டான்லி சார்.
ஓகே. அது தள்ளிட்டு போறவங்களுக்கு காசு வாங்கினாங்களா?
தள்ளிட்டு போனா காசு என்கிட்ட இருந்து 200 ரூபா தான், 20 ரூபா தான், 200 ரூபா இருந்தது. நான் ஆட்டோல போனோம். அதுக்கோசம் 20 ரூபா இருந்தது கொடுத்தா அது பத்தாது, 50 ரூபா கொடு அப்படின்னு கேக்குறாங்க.
ஷாஜுதீன், எங்க மாமா பேர் காதர், அப்துல் காதர். இவங்க கடையில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஒரு கொஞ்சம் ரொம்ப வருஷமா. அவர் ரொம்ப உடம்பு முடியாம ஒரு 10-15 நாளா இருந்தாரு. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல தான் பார்த்துட்டு இருந்தோம். அங்க சரியா சிகிச்சை இல்லாம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நேற்று தான் வந்து சேர்த்திருந்தோம்.
ம்.
டேட்டு வந்துட்டு 18 நினைக்கிறேன். நேற்று சேர்த்திருந்தோம். இந்த மாதிரி எல்லா செக்கப்பும் எடுத்தாங்க. செக்கப் எடுத்துட்டு எதுவுமே இல்லை, எல்லாம் நார்மலா தான் இருக்கு சொன்னாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்ததுலயே திருப்பி திருப்பி எடுக்க சொன்னாங்க. அதுலயே ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா திருப்பி எடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் ஆல்ரெடி வீக்காவும் இருந்தாரு, மூச்சு திணறலால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு.
இன்னைக்கு 4 மணிக்கு மூச்சு திணறல் ஜாஸ்தியா வந்துச்சு.
ஆமா, இன்னைக்கு காலையில வந்து எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கும் டைமுக்கு ஆள் யாரும் வரல. 8 மணிக்கு வரேன்னு சொன்னாங்க. ஆனா 10:30க்கு வந்திருந்தாங்க. 10:30க்கு வந்தும் ரிசல்ட் பார்க்க டாக்டர் நைட்டு 8 மணிக்கு தான் வந்து ரிசல்ட் என்னன்னு பார்த்தாங்க. பார்த்த அந்த டைம்ல, அந்த ஈவினிங் டைம்லயே எங்க மாமாவுக்கு ரொம்ப மூச்சு திணறல் அதிகமாயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. சரி, அதுக்கப்புறம் மூச்சு திணறல் அதிகமாயிடுச்சுன்னு நம்ம கொஞ்சம் சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம், வேற எங்கேயாச்சும் பாக்குறோம்னு சொல்லும் போது தான் அவங்க எஃபோர்ட் போட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, இங்க இருந்து மெயின் வார்டுக்கு போகலாம், ஃபீவர் வார்டுக்கு போகலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஃபீவர் வார்டுக்கு போய் கூட அவங்க சரியா பார்க்கவே இல்லை. அங்கிருந்து இங்க, இங்க இருந்து அங்க சலைன் வந்து அங்க ஒர்க் பண்ற
தலைன்னு யார் கழட்டினாங்க?
ஆயம்மா, அத யார் அவங்க தூய்மை பணியாளர்கள் செய்யறாங்க.
அவங்க தூய்மை பணியாளர் அவங்க தான் கழட்டினாங்க. அதை பாக்குறது கூட நர்சஸ் யாருமே இல்லை. கேட்டா ஆள் பற்றாக்குறை சொல்றாங்க. அவங்கள நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. நர்சஸ் இருந்தா கழட்டி இருக்க போறாங்க, இருந்தாங்க.
இருந்தாங்களா அங்க ஒரு நர்ஸ்?
ஆனா வந்து ஆள் பற்றாக்குறை எங்களால வர முடியாதுன்னு அவங்களதான் கழட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்க ஃபீவர்,
இந்த வாடா அந்த வாடான்றதுக்கே இவங்க ஆளா கிடைக்கிறாங்க நம்மளை இழுத்துன்னு வந்துட்டு.
ஆமா, ஃபீவர் வார்டுக்கு போயிடுங்கன்னு சொன்னாங்க. ஃபீவர் வார்டுக்கு போனா பெட்டிங் இல்லைன்னு சொன்னாங்க. சரி, நெக்ஸ்ட் ஐசிக்கு போக சொன்னாங்க. ஐசிக்கு போனா அங்கேயும் பெட் இல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்படியோ பேசி பெட் அரேஞ்ச் பண்ணிட்டு வரதுக்கே இப்போ கிட்டத்தட்ட 12, ஆமா, 4 மணில இருந்து இப்போ டைம் பார்த்தா 11:48 ஆகுது பாத்துக்கோங்க.
எத்தனை மணி? 4 மணில இருந்து இப்பதான் எங்களை வந்து
இப்பதான் வந்து அவர் அவ்வளவு சீரியஸ் கண்டிஷன்ல இருந்திருக்காரு.
இப்பதான் அவருக்கு சிகிச்சையா நடந்துன்னு இருக்கு.
ஆமா, எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்து வச்சிருக்கோம், எல்லாமே நார்மல் தான் சொல்றாங்க.
இருக்கா?
ஆனா இப்ப வரையும் ஐடென்டிஃபை பண்ணி இதுதான் ஸ்பெசிஃபிக்கா எதுவுமே சொல்லல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதுவுமே இல்லைன்ட்டு தான் நாங்களே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லயும் வந்து பாக்குறோம். இங்கேயே இப்படி பண்ணாங்கன்னா நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல. ஏதாச்சும் தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thanks.